நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க வேண்டியிருக்கு தெரியுமா? புயலை கிளப்பும் சந்தேகம், தமிழகத்தில் பதிவான வாக்கு சதவீத குளறுபடி, அடுத்தடுத்து விளக்கம் அளித்த தேர்தல் ஆணையம், ஏற்க மறுத்த அரசியல் கட்சிகள், பாஜக வேட்பாளர்கள் போட்டியிட்ட எல்லா தொகுதியிலும் குறைந்து போன வாக்குப்பதிவு, அதிர்ச்சிக்கு உள்ளான பாஜகவினர், அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டு, வினோத் பி செல்வம் வைத்த குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் என்ன விளக்கம் அளித்திருக்கிறது தேர்தல் ஆணையம், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. முதல்ல புயலை கிளப்பும் சந்தேகம், அடுத்தடுத்து வெளியிட்ட தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்குப்பதிவு சதவீத குளறுபடி, அதிர்ச்சியில் உறைந்த அரசியல் கட்சிகள், ஏற்க மறுத்து எதிர்ப்பு தெரிவித்த அரசியல் கட்சிகள். முதல்ல தேர்தல் எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, தமிழ்நாட்டில் இவ்வளவுதான் வாக்கு சதவீதம் பதிவாயிருக்குது என்று சொல்லிட்டு தேர்தல் ஆணையமானது பத்தொன்பதாம் தேதி வந்து இரவு எட்டு மணிக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வெளியிடுகிறது. அந்த வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒம்பது சதவீதம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட சற்று கூடுதல் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு இரவு பன்னிரெண்டு மணிக்கு எக்ஸாக்டாக சொல்கிறாங்க, நாங்கள் எவ்வளோ வாக்குப்பதிவு ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் சொன்னாங்க. அதாவது முதல்ல சொன்னதை விட கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. பிறகு மறுநாள் காலையில் டெல்லியிலிருந்து தேர்தல் ஆணையமானது தமிழகத்தில் எவ்வளோதான் வாக்கு சதவீதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நம்பரை வெளியிடுறாங்க. அந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய சத்யபிரதா சாகு அவர்கள் வெளியிட்ட நம்பர் சரியானதா, இல்லை டெல்லியில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட நம்பர் சரியானதா? இதுவே குழப்பம் ஏற்பட்டு போச்சு. இந்த குழப்பத்தை ஊடகங்கள் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு பிரேக்கிங் நியூஸை போட்டு பரபரப்பாக ஆக்கிட்டாங்க. இப்படி பரபரப்பாக ஆக்கினதுனால அரசியல் கட்சிகள் ஒட்டுமொத்தமாக குழம்பி போன. சரி, அரசியல் கட்சிகள் குழம்பி போனதுக்கு நாம் ஒரு விளக்கம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் பன்னிரெண்டு மணிக்கு வந்து சரியான வாக்குப்பதிவு சதவீதத்தை நான் சொல்கிறேன், பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு சத்யபிரதா சாகு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கலை. இன்னும் சந்தேகம் வலுத்தது. என்னாயா இது, தேர்தல் நடந்து முடிந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை எல்லாம் கடந்து கூடுதலாக ஒரு ஆறு மணி நேரம் ஆகி போச்சு. பத்திரிகையாளரை சந்திக்கிறேன்னு சொன்னவரும் சந்திக்கல, சரியான நம்பர் எதுதான் என்று தெரியலையே என்று ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு சத்யபிரதா சாகு இடத்திலிருந்து ஒரு செய்தி வந்தது. நான் மூன்று மணிக்கு வந்து தமிழகத்தில் எவ்வளவுதான் வாக்கு சதவீதம் பதிவாகியிருக்கிறது என்ற விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டு வைக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் மூணு மணிக்கும் ப்ரெஸ் மீட்டுக்கு அவர் வரல. சரி, ஆறு மணிக்கு வந்து சொல்லுவார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நேற்று மாலை ஆறு மணிக்கு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் சொல்லுகிறோம், தமிழகத்தில் வந்து அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் தான் பதிவாயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம் சொன்ன அதே நம்பரை உறுதிப்படுத்தினார் தமிழக தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு. சரி, இவ்வளவுதானா, இதற்கு மேலும் எந்த குறைபாடும் வருமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க, இதில் கூட பாயிண்ட் ஃபைவ் ப்ளஸ் வரலாம், பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் வரலாம், இன்னும் சரியான எக்ஸாக்டான விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தேர்தல் எல்லாம் முடிந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழிந்தும் கூடுதலாக பன்னிரெண்டு மணி நேரம் ஆகிய பிறகும் தமிழகத்தில் பதிவான வாக்கு சதவீதம் இவ்வளவுதான் என்று அழுத்தம் திருத்தமாக நம்முடைய தமிழக தலைமை தேர்தல் ஆணையரால் சொல்ல முடியல. சரி, எப்போ தான் சரியான விஷயங்களை சொல்லுவீங்க, ஏதாவது ப்ரெஸ் மீட்டை வைப்பாரா, அது மூலமாக விளக்கம் அளிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் பத்திரிகையாளரை சந்திக்கவே இல்லை. கடைசியில் எட்டு மணிக்கு தந்தி டிவியில் விவாதம் நடத்துகிறாங்க. அந்த விவாதத்தில் வந்து தான் ஏன் தமிழகத்தில் வந்து இத்தனை முறை பதிவான வாக்கு நம்பர்களை மாற்றி மாற்றி சொன்னீங்க, இப்பயாவது சரியான சதவீதம் எவ்வளோ தான் பதிவாயிருக்குன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு சத்யபிரதா சாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட உறுதியாக சொல்ல முடியாது, இன்னும் பல இடங்கள்ல இருந்து தரவுகள் வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி, தேர்தல் ஆணையமானது எதற்காக நம்பரை மாற்றி மாற்றி சொல்லிச்சு அப்படின்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுகின்ற நம்பரை திமுக போன்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுகிறது, ஆனால் பாஜக போன்ற கட்சிகள் ஏற்க மறுக்கிறது. ஏன் பாஜக போன்ற கட்சிகள் ஏற்க மறுக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒம்பது சதவீதம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருந்து இரவு எட்டு மணிக்கு தான் வந்து இந்த நம்பரை சொன்னால் கூட பல இடங்களில் டோக்கன் போட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் வாக்கு செலுத்தி விட்டு போகலாம், காத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணிக்குள்ளே வந்தவங்களுக்கு டோக்கன் கொடுத்து வாக்கு போடுவதற்கான ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இரண்டாவது, இரவு எட்டு மணிக்கு தபால் வாக்குகளை கவுண்ட் பண்ணலை. இப்போது ஓட்டு போகிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, அதோட தபால் வாக்குகளையும் கூடுதலாக சேர்க்கலை, எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒம்பது தமிழகத்தில் பதிவாயிருக்கின்ற வாக்கு சதவீதம் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த வாக்கெல்லாம் ஒன்றா மீண்டும் கூட்டுகின்ற பொழுது எழுபத்தி மூன்று சதவீதமாக வரணும். ஆனால் இவ்வளோ பேர் வாக்களிக்க பாக்கி இருந்தாலும் கடைசியில் தேர்தல் ஆணையம் சொன்ன வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டும் கிடையாது, எழுபத்தி ஒன்றும் கிடையாது, ஆனால் அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம், அதிரடியாக மூணு புள்ளி ஜீரோ நாலு சதவீதத்தை குறைச்சிட்டாங்க. இது தேர்தல் வரலாற்றில் இல்லாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அதனால் பாஜகவினர் சந்தேகிக்கிறாங்க. என்னப்பா தேர்தல் வரலாற்றில் இல்லாத ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, எப்போவுமே தேர்தல் ஆணையம் வெளியிடுகின்ற நம்பர்லிருந்து எப்போதும் வாக்கு சதவீதம் கூடிக்கிட்டு தான் போகுமே அன்றி எப்பவுமே சொன்ன வாக்கு சதவீதத்தை விட குறைஞ்சதாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது சொன்ன வாக்கு சதவீதத்தை விட இப்போ திடீர்னு ஏன் குறைஞ்சது, எப்படி குறையும், எவ்வளோ பேர் வாக்களிப்பதற்கு இருந்தாங்க, ஆனால் அவ்வளோ பேரும் வாக்களித்த பிறகும் வாக்கு சதவீதம் குறையுமா, ஏறுமா குறையுமா, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நொடி பொழுது வரைக்கும் பாஜகவினர் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொல்லுகின்ற நம்பரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுலேயும் நான் பேசுகின்ற அந்த நொடி பொழுது வரைக்கும் இந்த அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம் தான் சரியானதா என்று கேட்கின்ற போது அதுவும் கிடையாது, இன்னும் தரவுகள் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்டாக இதுதான் நம்ம தமிழகத்தில் பதிவான வாக்கு அப்படின்னு சொல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, நாம் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவான வாக்குகளை கணக்கிடுவதற்கு ஒரு புதிய ஆப்பை உருவாக்கணும். அந்த ஆப்பினுடைய குளறுபடி தான் நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு தப்பாக நம்பரை சொல்கிறதுக்கான காரணம். அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு ஆறு மணிக்கு எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பதிவான வாக்குகளையும் ஆட்கள் கையெழுத்து போட்டு போயிட்டு ஓட்டு போகிறாங்களே, அந்த கையெழுத்து போட்ட சதவீதத்தையும் கணக்கிட்டு நமக்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்படி ஃபோன் பண்ணி சொல்லுகின்ற போது நாம் குறித்து வச்சுக்கிட்டு எல்லாவற்றையும் கூட்டி ஒரு தகவலை சொல்லுவோம். அதனால தான் தோராயமாக நம்ம சொன்னோம், ஆறு மணிக்கு இவ்வளோ பதிவாயிருக்குன்னா அடுத்து எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது இவ்வளோ பதிவாகலாம் என்று நாமளே கால்குலேட் பண்ணி நாம் வந்து சொன்னோம். அதனால தான் வாக்கு சதவீதம் என்பது மிஸ் ஆகி போச்சு. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்குப்பதிவு முடிந்து அங்கே இருக்கின்ற அதிகாரிகள்லாம் கையெழுத்து போட்டு இவ்வளோ சதவீதம் ஆகிருக்குது என்று சொல்லிட்டு உறுதிப்படுத்தி அந்த தரவுகளை ஃபேக்ஸ் அனுப்பிச்சாங்கன்னா கையெழுத்து போட்ட எல்லா சீட்டையும் நம்ம கணக்கிட்டு பார்த்து எவ்வளவு சரியாக வந்திருக்கிறது வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் பண்ணி கடைசியில் நாம் சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி நமக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சொல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தான் வாக்குப்பதிவு இரவு எட்டு மணிக்கு நம்ம வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது குத்துமதிப்பாக கணக்கிட்டது தான் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. சரிங்க, எட்டு மணிக்கு கூட புள்ளி விவரம் வரலன்னா நீங்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு தகவலை சொல்கிறீங்க, அதிலையாவது சரியாக சொல்லியிருக்கணுமா இல்லையா? எல்லா வாக்குப்பதிவும் ஒம்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி இருக்கின்ற தகவல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் எவ்வளோ பேர் வாக்கு போடுறாங்க என்ற விஷயத்தை எவ்வளோ துல்லியமாக கணிக்கலாம். நாம் இங்கிருந்து சந்திராயன் போயிருக்குதா, மங்கள்யான் போயிருக்குதா, எங்கே இறங்கணும், எப்படி போகணும் என்று இங்கேயே கமாண்ட் பண்ணுகின்ற போது பக்கத்தில் இருக்கின்ற கள்ளக்குறிச்சியிலோ அருகாமையில் இருக்கின்ற தருமபுரியிலோ எவ்வளோ வாக்கு பதிவாயிருக்கின்ற விஷயத்தை துல்லியமாக கேட்க முடியாதா? இல்லை அங்கே இருக்கின்ற தேர்தல் அலுவலர்கள் ஒருத்தர் ரெண்டு பேராக இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அரசு ஊழியர்கள் இருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் இருந்தும் எட்டு மணிக்கு சரியானது வரலனா கூட இரவு பன்னிரெண்டு மணிக்கு சரியான தகவலை தந்திருக்கலாம். இல்லை இரவு பன்னிரெண்டு மணிக்கு சரியான தகவலை தரலனா கூட, ஏன்னா மலை கிராமங்கள் இருக்குது, ரிமோட் ஏரியா, அங்கே மக்கள் வந்து வாக்களிப்பதுக்கு இன்னும் கூட கூடுதல் நேரம் எடுத்துகிட்டு இருக்கலாம். இல்லை கணக்கீடு தகவல் அங்கேருந்து வந்து சேருவதற்கு கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் பார்த்தா கூட இரவு முழுவதும் நீங்கள் கால்குலேஷன் போட்டிருந்தா கூட நீங்கள் மறுநாள் காலையில் எட்டு மணிக்கோ பத்து மணிக்கோ சரியான தகவலை தந்திருக்கலாம். இல்லை நீங்கள் பன்னெண்டு மணிக்கு செய்தியாளர் சந்திக்கிறேன்னு சொன்னீங்களே அப்பயாவது தந்திருக்கலாம். இல்லை மூணு மணிக்கு சந்திக்கிறேன்னு சொன்னீங்களே அப்பயாவது தந்திருக்கலாம். ஸோ தேர்தல் முடிந்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து கூட உங்களால் சரியான தகவலை தர முடியலன்னா எங்கே தப்பு நடந்தது? இந்த கேள்வியை திமுகவை தவிர்த்து மற்ற எல்லாரும் கேட்டாங்க.
அதுலேயும் சத்யபிரதா சாகு அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த தேர்தல் நாளில் இரவு பகல் என்ன பார்க்காம கடுமையாக உழைத்தோம், கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டு போச்சு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரானது தப்பு தப்பாக வந்துடுச்சு, இனி கரெக்டாக இருக்குன்னு சொன்னது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் இந்திய தேர்தல் ஆணையம் சொன்ன நம்பரு இது வரைக்கும் மாறலை. அவங்க என்ன நைட்லேயே சொல்லிட்டாங்க, இவ்வளோ தான் தமிழகத்தில் பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இந்திய தேர்தல் ஆணையம் டெல்லியில் இருப்பதற்கும் இடையில ஏன் முரண்பாடு ஏற்பட்டது, எங்கே தவறு நடந்தது, இதுதான் பாஜகக்காரங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் குத்து மதிப்பாக தான் கணித்து சொன்னோம், இரவு எட்டு மணிக்கும் இரவு பன்னிரெண்டு மணிக்கும் அப்படின்னு சொல்லிச்சு தேர்தல் ஆணையம். அதுக்கு பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் குத்து மதிப்பாக சொல்கிறதுல கூட தோராயம்ன்ற ஒரு வார்த்தையை போடாமல் எக்ஸாக்டாக எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று என்று அந்த புள்ளிக்கு பிறகு இருக்கின்ற நம்பரை கூட சொல்கிறீங்கன்னா அவ்வளோ துல்லியமாக சொல்லியிருக்கீங்க அர்த்தம் தானே. இப்போ வந்து நாங்கள் தோராயமாக தான் சொன்னோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இல்லை ஒவ்வொரு முறையும் வாக்குப்பதிவை கணக்கிட்டு நீங்கள் சொல்லுகின்ற போதெல்லாம் இது தோராயமாக அப்படின்னு சொல்லாமல் இல்லையா? எட்டு மணியை தாண்டி ஒம்பது மணிக்கு இவ்வளவு, பத்து மணிக்கு இவ்வளவு என்று புள்ளி விவரம் நாற்பது புள்ளி எட்டு, நாற்பது புள்ளி ஏழு என்று இவ்வளோ எக்ஸாக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு மணிக்கு சொன்னதாக இருந்தாலும் சரி, ரெண்டு மணிக்கு சொன்னதாக இருந்தாலும் சரி, எல்லாமே தோராயமான கணக்கு தான். பதினோரு மணிக்கு இவ்வளோ பதிவாயிருக்குன்னா ஒரு மணிக்கு இவ்வளோ பதிவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தப்பாக கணக்கு போட்டுட்டோம். ஆனால் எக்ஸாக்டான ஃபிகர் வந்த பிறகு தான் இப்போ சரியாக சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையமானது மாற்றி மாற்றி பேசுறதுனால எந்த கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தேர்தல் ஆணையத்துடைய நடைமுறையானது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. ஜனநாயகத்தில் தேர்தல் ஆணையம் தான் எல்லாவற்றையும் செய்திருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த முறை எல்லாவற்றையும் கோட்டை விட்டு இருக்கிறது. எப்பொழுதுமே சரி, ஒவ்வொரு தேர்தலுக்கும் அடுத்த தேர்தல் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். நூறு சதவீத வாக்குப்பதிவை நோக்கி நாங்கள் நகர்கின்றோம். என்னென்ன முன்னெடுப்பெல்லாம் முன்னெடுத்திருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லுகின்ற தேர்தல் ஆணையமானது சென்ற தேர்தலை விட இந்த தேர்தல் கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் வாக்கு குறைஞ்சி போச்சு. எப்படி குறைஞ்சது? தேர்தல் ஆணையம் செலவழித்த காசு என்னாச்சு? விளம்பரம் எப்படி பண்ணீங்க? மக்களிடம் ஏன் விழிப்புணர்வு போய் சேரலை அப்படின்ற விஷயத்துக்கு தேர்தல் ஆணையம் உரிய பதிலை சொல்லலை. பல இடங்களில் சார்மினார் கிடையாது, தண்ணி கிடையாது, மக்களை கூட்டினத்துக்கு பஸ் கிடையாது. இப்படி தேர்தல் ஆணையமானது இந்த முறை ஒட்டுமொத்தமாக சொதப்பி விட்டது. நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் தமிழகத்தில் மக்களை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீதத்தை தாண்டியே வாக்களித்திருக்கிறாங்க. அதுலேயும் வந்து சென்னை வாசிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மோசம். தருமபுரியில் வந்து எண்பத்தோரு சதவீதத்துக்கு மேலான வாக்குப்பதிவு, கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி ஒம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குப்பதிவு. ஆனால் சென்னை வாசிகளை பொறுத்த வரைக்கும் மத்திய சென்னையில் ஐம்பத்தி மூன்று சதவீதம், தென் சென்னையில் ஐம்பத்தி நான்கு சதவீதம், வட சென்னையில் அறுபது சதவீதம் தோராயமாக நான் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ வாக்கு சதவீதம் குறைந்ததுக்கு என்ன காரணம்? அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் எங்கெல்லாம் போட்டிட்டு இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது.
அதை விட இன்னொரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியிலேயே கூட்டணி போட்டாங்க இல்லையா, அப்படி கூட்டணி போட்ட வேட்பாளர்கள் எங்கெல்லாம் நின்னாங்களோ அங்கெல்லாம் வாக்கு சதவீதமானது விண்ணை தொட்டு இருக்கிறது. எழுபத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி மூன்று என்று பதிவாயிருக்குது. ஆனால் பாஜக போட்டியிட்ட இப்போ அஸ்வத்தாமன் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் போட்டிட்டு இருக்கிறார். இப்படி வட மாவட்டங்களில் ஒட்டு மொத்தமாக எழுபத்தஞ்சு சதவீதத்தை தாண்டி தான் பதிவாயிருக்கிறது. ஆனால் அஸ்வத்தாமன் போட்டியிட்ட அந்த நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் எழுபது சதவீதம் தான் இருக்குது. மற்ற இடம்லாம் எழுபத்தி ஆறு, எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஒம்பது, எண்பத்தொன்று இப்படி பதிவாயிருக்குது வட மாவட்டங்களில் பாஜக கூட்டணியில் நின்ற வேட்பாளர்கள் இடத்துல. இந்த மாதிரி இடத்துலையும் ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது வாக்குப்பதிவு. அதில் பாஜக பொறுத்த வரைக்கும் கட்சிக்காரங்க சரியாக செயல்படாத இடத்தெல்லாம் வந்து மக்கள் வந்து வாக்களிக்கலை. இல்லை பாஜக மீது கோபம் இருப்பதனால தான் பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு குறைவாக இருக்கிறது. இல்லை பாஜக ஆதரவாளர்களை அதிரடியாக திட்டமிட்டு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதுனால பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணாமலையும் அதே மாதிரி வினோத் பி செல்வமும் அதே மாதிரி தென் சென்னையில் ஜெயக்குமார் மகன் சொன்ன புகாருக்கு அடிப்படையில் அங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விளக்கமளித்திருக்கின்றார்கள். என்ன விளக்கமளித்திருக்கின்றார்கள் என்று கேட்டீங்கன்னா, ஐயா, வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிடத்தையும் வாக்காளர் பெயர் பட்டியலை கொடுத்து ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குதா, ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டுமா, தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கருத்தை கேட்ட பிறகு தான் இந்த வாக்காளர் பெயர் பட்டியலே நம்ம அப்லோட் பண்ணுறோம். அவங்க ஒப்புதல் இல்லாமல் அவங்களுடைய கிராஸ் செக் பண்ணுறது இல்லாமல் நாங்கள் பதிவிட்டது கிடையாது. அப்போ தப்பு இருந்தால் அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் தோன்றித்தனமாக நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாக்காளர் பட்டியலும் பதிவேற்றம் செய்வது கிடையாது. பாஜகவா அவங்களுக்கும் நாங்கள் வந்து பட்டியல் அனுப்புகிறோம், அவங்களும் பார்த்து திருத்தி அனுப்பின பிறகு தான் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நாங்கள் பல கேம்பெல்லாம் போட்டு இந்த வாக்காளர் பட்டியலை இறுதி வாக்காளர் பட்டியலை அப்லோடு பண்ணோம். பிரச்சனை இருந்தால் தெரிவித்திருக்கலாம், ஆனால் அப்போதெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து சும்மானா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்கு சதவீத குளறுபடி என்பது யாருக்கான ஆப்பு என்று தெரியலை. பாஜக இன்னும் கூட தமிழகத்தில் எவ்வளோ வாக்குப்பதிவாக இருக்கிறது என்ற விஷயத்தை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அப்போ தேர்தல் ஆணையம் அதனுடைய செயல்பாடுகள் அதனுடைய வேலையெல்லாம் வந்து என்ன பார்க்குறீங்க, உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, மறு வாக்குப்பதிவு வையுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற அளவுக்கு போயிருக்காங்க. சரி, பார்க்கலாம். இந்த குளறுபடிக்கு தேர்தல் ஆணையத்துடைய அஜாக்கிரதையா இல்லை தரவுகளை சரியாக வந்து சேர்க்காம ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்த தேர்தல் அதிகாரி செய்த தவறா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.